சம்பாதிக்கிறா, வீடியோஸ் போட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. நான் பட்ட கஷ்டங்கள் எனக்கு மட்டும்தாங்க தெரியும். கேள்வி ஆகட்டும், மனசு கேள்வி ஆகட்டும், நிறைய கண்டல், நிறைய வலி வேதனை வாங்கியிருக்கேன். முதல் முறையா 16 வயசுல தான் நான் எங்க அப்பாவை நான் பார்க்குறேன். வீட்டு வேலைக்கு விட்டுட்டாங்க. வீட்டு வேலையில செஞ்சேன். வயசானவங்களுக்கு நிறைய நர்ஸுங்களை இருந்து வந்து பார்ப்பாங்க இல்லையா, அதனால அந்த ஒர்க்கும் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். பேசுறவங்களும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. எப்படி மோசம் எடுக்கிறா, ஐயோ அவட்ட பேசாத பேசாத அப்படின்னு ஒதுக்கி தான் வச்சாங்க. இருந்துக்கூடாதுன்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இந்த பாப்பா முகத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து அது எல்லாமே பறந்து போயிடுச்சு. வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு ஃபுல் வீடியோக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு சொல்லி மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கட்ட காலத்துல நீங்க எப்படி வந்தீங்க, உங்க லைஃப்ல நடந்த விஷயங்களை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு சொல்லக்கூடிய சரியான இடம் எனக்கு கிடைக்கல. அதனால வந்து இப்போ உங்ககிட்ட சொல்லி என்னுடைய மனசுல உள்ள பாரம் கொஞ்சமாவது எனக்கு குறையும் இல்லையா, அதுக்காண்டி எனக்கு சொல்லக்கூடிய இடம் வந்து நீங்க மட்டும்தான் சரிங்களா. எனக்கு இவ்வளவு தூரம் நான் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் எனக்கு போட்ட சப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தாங்காட்டிக்கு தான். அதனால உங்கள்கிட்ட சொல்லி என் மனசுல உள்ள பாரத்தை நான் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போதான் எனக்கு பேசக்கூடிய நேரம் வந்திருக்கு, பேசலாமா? வாங்க, அதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். எங்க அம்மா மாசமா இருக்கும்போது 3 மாசம் அப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்க அப்பா வந்து அப்பயே விட்டுட்டு போயிட்டாங்க. நான் பிறந்தப்ப வந்து எங்க அப்பாவோட முகத்தை கூட நான் பார்க்கல. எல்லாமே எங்க அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துனது. வந்து நான் பிறந்தது பார்த்தீங்கன்னா வெறும் காடு, எங்க அம்மா இருந்ததும் காடு தானே. அந்த காட்டு பகுதியிலே வந்து எங்க அம்மா வந்து விறகு எடுத்துட்டு போயிட்டு என்னை இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துறாங்க. எங்களுடைய வீடு பார்த்தீங்க அப்படின்னா நடு காட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. அது இல்லாமல் எங்க அம்மா வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால எங்க அம்மாவுக்கு யாருமே ஹெல்ப்பு கூட யாரும் கிடையாது. எங்க அம்மா தனியா நின்று இந்த பிள்ளைய நான் எப்படி வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. பொண்ணு வேற வச்சிருக்கமே, எப்படி காட்டுக்குள்ள வளர்த்த போறோம் அப்படின்றது ரொம்பவுமே அவங்களுக்கு வந்து ஏக்கமா வேதனையெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, திடீர்னு என்னை ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டாங்க. ஹாஸ்டல்ல தான் நான் இருந்து படித்தேன். இதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, அந்த ஹாஸ்டல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். தருமபுரியில தான் நான் படிச்சேன். நிறைய பேர் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டீங்க அப்படின்னா வார வாரம் சனிக்கிழமை வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்துக்கலாம் குழந்தைங்கள. நிறைய பேரண்ட்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா வார வாரம் வருவாங்க, இல்லை வாரத்துக்கு 2 டைம் வருவாங்க, சில வாரத்துக்கு 3 டைம் கூட வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த குழந்தைங்க அவ்வளோ அன்பு பாசம், குழந்தைங்க நம்ம ஹாஸ்டல் விட்டுருக்குமே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஏக்கத்துக்காக வந்து பார்த்துட்டு போவாங்க. நிறைய தின்பண்டங்கள்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா எங்க அம்மா வரக்கூடியது வந்து ஒன்று டிசம்பர் மாதம் மே மாதம் மட்டும்தான் வருவாங்க. டிசம்பர் மாதம் ஏன் அப்படின்னா கிறிஸ்துமஸ் 25ஆம் தேதி கண்டிப்பாக எல்லாரோட பேரண்ட்ஸும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு லெட்டர் போட்டுருவாங்க. அந்த டைம் எங்கள் அம்மா வருவாங்க, ஊடலெல்லாம் வரமாட்டாங்க. மீதி வந்து மே மாதம் வந்து என்னை கூட்டிகிட்டு போகணும் இல்லையா, அப்போ வருவாங்க. அந்த 2 டைம் தான் எங்கள் அம்மாவை நான் பார்ப்பேன். அம்மாவோட பாசம் எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஏற்கனவே அப்பாவோட பாசமும் கிடைக்கல, அம்மாவோட பாசமும் எனக்கு கிடைக்கல. ஏன் அப்படின்னா எல்லாத்தோட பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்து வாங்கி கொடுத்துட்டு போவாங்க இல்லையா, அப்போ அம்மாவை பார்க்க முடியலையா, அம்மா எனக்கு மட்டும் வந்திருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப கவலை இருக்கும், அவங்க வாங்கி சாப்பிட்றாங்களே, இதை வாங்கி சாப்பிட்றாங்களே, எனக்கு வாங்கி கொடுக்க ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கிருக்கேன். ஆனால் சில குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சில பேர் அது கொடுக்க மாட்டாங்க இல்லையா. ஆனால் நம்ம அம்மா வாங்கி கொடுத்தது நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவாங்க இல்லையா. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமா இருக்கும். என்னடா எங்க அம்மா வந்து வர வர என்ன பார்க்கலையே அப்படின்னு சொல்லி அது ஏங்கி இருக்கும் இல்லையா. அப்பா தான் இல்லையே, அம்மாவாவது வந்து பார்த்துருக்கலாமா, அடிக்கடிக்கு வந்து வந்து பார்த்துருக்கலாம், வாங்கி கொடுத்துருக்கலாம்னு சொல்லி எல்லா குழந்தைங்களும் வந்து கண்டிப்பாக அந்த ஏக்கம் இருக்கும். எனக்கும் அந்த ஏக்கம் இருந்துச்சு. ஏன்னா அதை பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கும். எல்லாத்தோட பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, நான் பார்த்துட்டே இருப்பேன். சனிக்கிழமை ஆனால் போதும், எங்கள் அம்மா வந்திருக்காங்களா வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் சனிக்கிழமை வரவும் மாட்டாங்க. வருஷத்துக்கு 2 டைம் தான் எங்கள் அம்மாவை நான் பார்ப்பேன். எங்கள் அம்மாட்ட பேசணும்னு சொல்லி ஆசையாக இருக்கும். ஃபோன் பண்ணதும் கிடையாது. 9வது வரைக்கும் நான் அந்த ஹாஸ்டலில் நான் படித்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து படிக்கலை. எனக்கு ஒரு சில பிரச்சனைகளால் நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் டுட்டோரியல் கிளாஸில் சேர்ந்தேன். அதுவும் மைண்ட் எனக்கு சரியில்லை. ஏன்னா மைண்டு வந்து ஒரு பக்கம் இருந்தால் தான் நம்ம நல்லா படித்து நல்லா நிறையா விஷயங்கள் பண்ண முடியும். நிறைய ப்ரெஷர் அப்போ இல்லை. இது இப்படி வெளியே நான் வரும்போது வீட்டில் ஒரே சவுண்டாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போனார் பார்த்தீங்களா. எங்கள் அம்மா மாசமாக இருக்கும்போது விட்டுட்டு போன அப்பா உள்ளே வந்தார். முதல் முறையாக 16 வயசில் தான் நான் எங்கள் அப்பாவை நான் பார்க்குறேன். அப்பவும் சண்டை. நான் தான் எங்கள் அம்மாட்ட சண்டை பிடிக்கும்போது யார் நீங்கள், எதுக்கு எங்கள் அம்மா அடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் உன் அப்பா உனக்கு தெரியுமா அப்படின்னாரு. எங்கள் அப்பா எனக்கு எங்கள் அப்பாவே இல்லையே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உடனே வந்து என்னை அடிச்சிட்டாரு. என்னை அடிச்சு இந்த மாதிரி செவுரு இருக்கும் இல்லையா, என்னை அடிச்சிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நேராக நான் வந்து ஸ்டேஷனில் அப்பயே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் எங்கள் அப்பா மேலே. அப்பயே வந்து கூப்பிட்டு விசாரிச்சு அப்பயே வந்து இது பண்ணிட்டாங்க. அப்போ போன மனுஷன்தான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நான் பார்க்கல, சரிங்களா. அப்புறம் அதை எப்படி நாட்கள் ஓடிச்சு கடந்துடுச்சு. அப்போ எங்கள் அம்மா வந்து எனக்கு பொண்ணு தான் முக்கியம். எங்கள் அப்பா மிரட்டினார் எங்கள் அம்மாவை, எனக்கு என் பொண்ணை கொடு, நீ என் கூட வந்து வாழணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா இல்லை உன் தாலி இந்தா அப்படின்னு சொல்லி கழட்டி வீசிட்டாங்க. எனக்கு வந்து என் பொண்ணு தான் முக்கியம். இவ்வளோ தூரம் எங்கள் அம்மா ஆளாக்கி என்னை கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரெண்டாவது மேரேஜ் கூட அவங்க பண்ணியிருக்கலாம். எனக்காக மட்டும்தான் எங்கள் அம்மா வாழ்ந்தாங்க. என்னை ஹாஸ்டல் சேர்த்துனாங்க இல்லையா, அப்பயே வந்து எங்கள் அம்மா வந்து வேற மேரேஜ் பண்ணியிருக்கலாம். அவங்க பாவம் அவங்க இளமை காலத்தை வந்து ரொம்பவுமே அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. மற்றவங்களாம் வந்து கண்டிப்பாக மேரேஜ் பண்ணி அதையும் பார்த்துருப்பாங்க. சில இதெல்லாம் நடக்குது இல்லையா, ரெண்டாவது மேரேஜ் பண்ணி நம்மளுக்காக வாழணும், குழந்தைக்காக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. எங்கள் அம்மா வந்து இல்லை என் பொண்ணுக்காக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அப்பா அவ்வளோ தூரம் கெஞ்சி கூட எனக்கு வந்து என் பொண்ணு தான் எனக்கு. எங்கள் அப்பா அவ்வளோ தூரம் கேட்டிருக்காங்க, மிரட்டி கேட்டிருக்காங்க, திட்டி எங்கள் அம்மா அவ்வளோ அடி வாங்கிட்டு இல்லை எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியே போன்னு சொல்லி வெளியே போக சொல்லிட்டாங்க. இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா நான் பார்க்கல. அப்பான்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் இது வரைக்கும் அப்பான்னு சொல்லவே மாட்டேன். சரி என்ன பண்ணுறது, சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்றக்காண்டி நான் சொல்கிறேன். கடந்து போச்சு, அப்படியே கடந்து போச்சு. வீட்டு வேலைக்கும் என்னைய கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஏன்னா நான் மேற்கொண்டதுக்கப்புறம் படிக்கல இல்லையா, வீட்டு வேலைக்கு விட்டுட்டாங்க. வீட்டு வேலையில செஞ்சேன். அப்படியே நாட்கள் ஓடிடுச்சு. நான் ஏதோ தானோ எனக்கு என்ன வாழ்றது, எதுக்கு இருந்தோம், எனக்கு அதை பற்றி எல்லாம் தெரியாது. சின்ன பிள்ளை தானே நான் பார்ப்போம் அப்படியே இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா பாத்திர கடையில் கொண்டு போய் வேலைக்கு சேர்த்தாங்க. அந்த பாத்திர கடை காரமடையில் இருக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். 12 வருஷமா அங்கே வேலை செஞ்சேன். ஃபர்ஸ்ட் ஒரு வருஷமா எனக்கு என்னென்னு தெரியாது, சேலரின்னா என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் எனக்கு சேலரி இது கொடுத்தான், இதுதான் சம்பளமா அப்படி அப்படின்னு அந்த சம்பளத்தை வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வேலை செஞ்சிருக்கோம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க அந்த ஓனர். அவங்களுக்கு ரொம்ப நன்றி நான் சொல்லணும். ரொம்ப சின்ன பிள்ளை வேற, எனக்கு என்ன விவரம் தெரியாது, எப்படி பேசணும் எதுவுமே தெரியாது. கிட்டத்தட்ட 12 வருஷம் நான் வேலை செஞ்சேன். இடையில வேலை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா நான் ஒரு வேலை நான் செய்வேன். காலை 7:30 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு போய் வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியாமல் இருக்கும், கீழே விழுந்துருவாங்க இல்லையா, அவங்களுக்கு போய் வீட்டுக்கு போய் மோஷன் எடுத்து யூரின் எடுத்து குளிப்பாட்டிட்டு அவங்களுக்கு மாத்திரை கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் குளிக்க வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு இந்த கேப்ல 7, 7:15க்கு நான் கடைக்கு வந்துருவேன். ஏன் 7:15க்கு நான் கடைக்கு வரேன்னா 7:30க்கு கடை திறந்துருவாங்க. வயசானவங்களுக்கு நிறைய நர்ஸுங்களை இந்த வந்து பார்ப்பாங்க இல்லையா, அதனால அந்த ஒர்க்கும் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதை பண்ணிட்டு வீட்டுக்கு நான் கடைக்கு நான் போயிட்டு கிட்டத்தட்ட 12 வருஷம் நான் வேலை செஞ்சதுல அவங்க ஓனர் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவ இடையில ஒரு மணி நேரம் நேரத்தில் வந்துட்டு அந்த ஒரு மணி நேரம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார அவங்க வந்து அவங்களும் விட்டுட்டாங்க. இப்படியே நாட்கள் தான் ஓடிச்சு. நான் பட்ட கஷ்டம் நிறைய பேர் வந்து நீ வந்து அவங்க வீட்டில் மோஷன் எடுக்கிற, அவங்க வீட்டில் எமோஷன் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேச மாட்டாங்க. என்கிட்ட பேசுனதும் கிடையாது. ஏன்னா மோஷன் எடுக்கிறது அவ்வளோ கேவலமா, அது எப்படிங்க அது கேவலமா இருக்கும்? வயசானவங்களுக்கு நம்ம செய்யறது ஒரு ரொம்பவும் புனிதமான தொழில் தானே அது. நினைச்சு பாருங்க. சில மருமகள் விட்டுட்டு போயிடுவாங்க. சில பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுருவாங்க இல்லையா, ஹாஸ்டலில் விட்டுருவாங்க. அப்பாக்கு ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன கூப்பிடும்போது நான் போய் பண்ணி கொடுப்பேன். நான் மனசார நான் எடுப்பேங்க. அதுல ஒரு சில பேர் வந்து இறந்துட்டாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி என்னோட இது மடியில தான் இறந்தாங்க. ஏன்னா அந்த அளவு நான் பார்த்துக்கிட்டேன். அப்போ அவங்க சொன்னக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நீ நல்லா இருப்பம்மா. அதாவது இப்படி சொன்னாங்க, இரு என்னுடைய தலையை கையை வச்சு சொன்னாங்க, நீ நல்லா இருப்பம்மா, ஏன்னா நீ நல்லா என் பொண்ணு மாதிரி நீ பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னைக்கும் நான் வந்து மறக்க மாட்டேன். அவங்க கொடுத்த அந்த பிளெஸ்ஸிங்னால தான் நான் இப்போவும் நான் நல்லா இருக்கேன். சரிங்களா? அதை மறக்கவும் முடியாது. இந்த இடையில பார்த்துக்கிட்ட வேலையும் செஞ்சுக்குவேன், வயசானவங்க வீட்டுக்கு போவேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க அப்போல்லாம் எனக்கு கிடையாது. ஏதோ ரெண்டு மூணு பேர் பேசுவாங்க. பேசுகிறவங்களும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. எப்படி மோசம் எடுக்கிறா, ஐயோ அவட்ட பேசாத பேசாத அப்படின்னு ஒதுக்கி தான் வச்சாங்க. அதையும் கடந்து நான் வந்தேன். கடந்து கிட்டத்தட்ட 12 வருஷமா இருந்தேன். இடையில இந்த மாதிரி சம்பவம் ஒன்று நடந்துச்சு. கடைக்கு போறேன்னு நீங்க யார்கிட்ட சொல்லிட்டு போவீங்க? அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு போவீங்க, இல்லை வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட அம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, பூனையை தூக்கி முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு வரேன், பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு போவேன். கிட்டத்தட்ட நிறைய பூனை வச்சிருந்தேன். உயிரினங்கள் வந்து மனுஷங்க மாதிரி கிடையாது. கொஞ்சம் அன்பு காட்டணும், அதுங்களும் பாவம் வாழவே சுத்திக்கிட்டு வரும். எனக்கு தான் அன்பு காட்ட யாரும் இல்லை, அதுங்களும் பாவம் வந்து அதுங்களும் தனியா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோட்ல எங்கெங்க இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டுல வச்சிருவேன். அதுவும் கடந்து போச்சுன்னு வைங்களேன். கடை கடை விட்டா வீடு விட்டா எனக்கு வேற எந்த வெளி உலகம்ன்ற எனக்கு தெரியாது. அப்படியே ஓடிச்சு. ஒரு நாள் வந்து மியூசிக்கலின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. அது என்ன இதுன்னு கூட தெரியாது எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் இங்கிலீஷ். இது எனக்கு சொல்றதுல வந்து ஒன்றும் எனக்கு இது கிடையாது. நான் படிக்கும்போது இங்கிலீஷ் மார்க்ல 33 ஃபெயில் மார்க் தான் எடுப்பேன். எனக்கு இங்கிலீஷ்னாவே எனக்கு வரவே வராது. அப்படியே ஓடிச்சு. அந்த மியூசிக்ல ஏதோ ஒரு ஆப் எனக்கு தெரியாது. என்னடா இது இப்படி பார்க்கும்போது என்ன இது என்னமோ இப்படி ஆடுறாங்களே என்ன எனக்கு சத்தியமா தெரியல. சும்மா ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு சொல்லி போட்டேன். வயசான அம்மா வந்து ரொம்ப முடியாம இருக்காங்க. நான் அவங்கள அவங்க மேரிமா வந்து பாத்துக்கங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு மாசத்துலதான் வணக்கமோன்னு சொல்லி நான் ஆடை மேய்ச்சிட்டு இருந்தேன். மேய்ச்சிட்டு இருக்கும்போது நான் வந்து பாத்துட்டீங்கன்னா செல் எடுத்துட்டு வணக்கமோன்னு சொல்லி வீடியோஸ் போட்டுறேன். அந்த ஒரு வீடியோஸ்க்காக தான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன். சோசியல் மீடியா பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட குடும்பம் வந்து பாதிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து அதனால வந்து சீரழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து அப்படி எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கு அந்த மீடியா. அதனால வந்து நிறைய பேர் வந்து சீரழிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு வந்து நிறைய நல்ல உறவுகள் எனக்கு கிடைச்சிருக்காங்க. டிக்டாக் இருக்க போய் தான் நிறைய குடும்பம் நல்லா இருந்திருக்கு. ஆனா நம்ம நடந்துக்கிறத பொறுத்து மட்டும்தான் நம்ம நல்ல வழியில போறோமா கெட்ட வழியில போறோமா அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடிய வழி பாதைகள் மட்டும்தான். இந்த நெருப்பு பட்டுருச்சு, என்னை சுத்தி நிறைய நெருப்பு வரும்போது எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இதுல நான் மீண்டு வர்றதுக்கே வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா உணவுக்குள்ள இருக்கலையா, அதுல இருந்து நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கே நான் வந்திருக்கேன். ஏன்னா அந்த டைம் எனக்கு உதவி பண்ணணும்னு எனக்கு ஆள் இல்லை, காசு இல்லை. அப்ப காசு இருந்துச்சு அப்படின்னா ஆல்ட்ராசவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்குமா, அதை நம்ம இந்த இடத்துல வச்சோம்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா தழும்பிதாகும். அப்புறம் வந்து எண்ணெய் ஆலிவர் எண்ணெய் வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த எண்ணெய் வாங்கியிருந்தேன்னா வாங்குறதுக்கு முன்னாடி எனக்கு அப்ப காசு இல்லை, வச்சிருந்தேன்னா கொஞ்சம் தழும்பு ரெடியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஆப்ரேஷனுக்கு எனக்கு பணம் கிடையாது.
நம்ம சூர்யா கார்த்திக் அண்ணா இருக்காங்களே, தான் கோயம்புத்தூர்ல இருக்காங்க கங்கா ஹாஸ்பிட்டல். அவங்க மூலமா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இந்த சதையை வந்து எடுத்து எனக்கு இங்கே வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கேயும் இங்கேயும் வச்சிருக்காங்க. அதில் வந்து நான் அழக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அழும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அழக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுமாதிரி சாப்பாடு வந்து ரொம்ப வித விதையாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே நான் கடந்து தான் இந்த இடத்துக்கு வந்து சரி மேரேஜ் வேண்டாம், என்னடா வாழ்க்கை, மேரேஜ் பற்றி நான் நினைக்கல, வேண்டாம், கடை கடை விட்டு அப்பயும் நான் கடைக்கு நான் வேலைக்கு செஞ்சேன். ஏன்னா வேலை எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வந்துச்சு. அப்புறம் எங்கள் என்னதான் வந்து அப்போதான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன் அந்த இடத்துக்கு. அப்பயே கடை விட்டா வீடு, வீடு விட்டா கடை. இந்த பொண்ணோடையும் கொஞ்ச நாள் டைம் கேட்டுட்டு அந்த கடையிலேயே தான் நான் வேலை செஞ்சேன். ஆனால் அவங்க ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. கடைக்கு வரவங்களாம் ஒரு சில பேர்லாம் ரொம்ப அருவருப்பாக நினைப்பாங்க, என்னடா இப்படி இருக்க இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் முன்னாடி வந்து ரொம்ப அழகாக இருந்தேன். அந்த ஃபோட்டோவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரி இது இப்படி ஆயிடுச்சு, இதுவும் கடந்து போகட்டும். நான் வந்து வெளியே பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் தான் இப்படி இருக்கேன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்னை கூப்பிட்டு போயிருந்தேன், கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே பார்த்துட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் குழந்தைங்க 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 நிறைய குழந்தைங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் அப்போ வந்து மனசை நான் தேத்திக்கிட்டேன். அவங்கள பேர்த்த பார்க்கும்போது கடவுள் என்னை நல்லா வச்சுக்கிறாரு, ஏன்னா கடவுள் என்ன ஒரு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக என்னை வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் மனசை நான் தேத்திக்கிட்டேன். ஆனால் அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அங்கே பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடிகர் கார்த்திக் அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நடிகர் கார்த்திக் அண்ணா, சூர்யா ஆகட்டும், இவங்க எல்லாருமே தீப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து நிறைய பேத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா அவங்க நல்லா இருக்கணும். நம்மளாம் வெளியே வரதுக்கு யோசிச்சு எதுக்கு நம்ம போகணும், நம்மளை பார்த்து எல்லாம் கிண்டல் பண்றாங்க, சிரிக்கிறாங்களே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாதுன்னு கூட ஒரு டைம் ஒரு கட்டத்துக்கு நான் நினைச்சேன். ஆனா இருந்துமே கடவுள் வந்து நீ என்னை ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்து கடவுள் வந்து என்னை வச்சிருக்காரு. இன்னமும் எனக்கு தெரியல, நிறைய ஆபத்துகள் இருந்து என்னை வந்து கடவுள் என்னை காப்பாத்திருக்காரு. வண்டி எடுத்தேன், வண்டி எடுத்து இதே மாதிரி தான் வண்டி எடுத்து வீட்டுல இருந்து ஓட்டிட்டு வரும்போது வந்து அப்ப எடுத்த புதுசு டெம்போக்காரன் வந்து கொண்டு வந்து என்னை மேலே விட்டுட்டாங்க. மேலே விடும்போது டயர் கடியில இந்த கழுத்து நிக்குது. நினைச்சு பாருங்களேன், மற்றவங்களா இருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. நான் நினைச்சுக்குவேன் சில டைம், கடவுள் வந்து எனக்கு எந்த ஒரு எதுவுமே பண்ணலையே அப்படின்னு தனிமையில தான் அழுதுருக்கேன். ஏன் கடவுள் எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிறாரு, கடவுள் எல்லாத்துக்கும் இது பண்றாரு, அதை பண்றாரு, ஏன் என்னை ஏழையா படைச்சிட்ட, எனக்கு காசோட அருமை எனக்கு காசுனே எனக்கு என்னன்னு தெரியாது, வாங்கி கொடுக்கணும் சாப்பிடணும்னு தோணும்ல, அப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ரொம்பவுமே நான் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் மூக்கொழுகிட்டு எல்லாம் போவோம், பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போவோம். எதுக்கு இங்கே வர்றா, கிழிஞ்ச துணி தான் போட்டுட்டு போவேன். டிவி பார்க்கறதுக்கு, டிவி அப்போ எங்கள் வீட்டில் கிடையாது இல்லையா, டிவி பார்க்கலான்னு சொல்லி பார்ப்பேன். அது தள்ளி விட்டுருவோம், உதச்சி வைப்பாங்க. ஏங்க எங்கள் சொந்தக்காரன் எங்கள் அத்தையே இருக்காங்க, அத்தைக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி தான் பண்ணாங்க சின்ன வயசுல. மட்டன் சிக்கன்லாம் எடுப்பாங்க இல்லையா, அப்போ எங்கள் அம்மா வந்து லீவ் விட்டு டைம் சரி அண்ணன் வீட்டில் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி விடுவாங்க. எங்கள் மாமா நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனால் அவங்க இருக்க ஒய்ஃப் இருக்காங்க, பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க. எனக்கு வெறும் தயிர் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. எனக்கு ஆசையாக இருக்கும், அது என்னவோ சாப்பிட்றாங்களே கொடுங்க, கொடுக்க மாட்டாங்க. அவங்க குழந்தைங்க நல்லா வளர்த்துக்குவாங்க, அவங்க குழந்தைங்க தான் எல்லாத்தையும் கொடுப்பாங்க.
எனக்கு எதுவுமே பார்த்து எங்கள் மாமாவும் எங்கள் அம்மாவும் தானே நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்களே தவிர எனக்கு முழுசாக அவங்கக்கிட்ட இருந்தும் அன்பு கிடைக்கல, சாப்பாடும் கிடைக்கல. இதை நம்ம எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல. அப்புறம் அம்மாட்ட ஒரு நாள் சொன்னேன், அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு. எங்கள் அம்மா வந்து அதுலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வார வாரம் உனக்காக நான் லீவ் போட்டு லீவ் எடுக்கிறேன்னு வார வாரம் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி ட்ரெஸ் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா வாழ்க்கையிலையும் எல்லாத்துக்குமே இருக்கும் இல்லையா, அதெல்லாமே கடந்து தான் வந்தேன். சாப்பாடு, துணி, கிழிஞ்ச துணி போட்டிருப்பேன். ரொம்பவுமே நான் இன்னும் நிறைய கஷ்டங்கள் பட்டேன். அதில் எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல. நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அடிப்பாங்க என்னை, அடித்து நிறைய காயங்கள் எல்லாம் ஆயிருக்கு, இல்லாமல் இல்லை, நிறைய காயம், நிறைய தழும்புகள் எல்லாமே இருக்குது. கடந்து வந்தேன் கிட்டத்தட்ட 33 வருஷம். அப்புறம் டிக்டாக் பண்ணேன்னு சொல்லியா அப்படியே ஓடிச்சு. டிக்டாக் பண்ணவும் 3 வருஷம் அதுலேயே ஓடிடுச்சு. 3-4 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நடந்தது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாமா வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து வேண்டாம், இப்படி இருக்குது, யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னுக்காக மட்டும்தான் நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனால் அவருங்க வந்து எதனால வந்து கடவுள் வந்து எனக்கு அவங்கள இது பண்ணி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நான் அந்த அன்பு பாசம் இதுக்கெல்லாம் நான் ஏங்கியிருக்கேன். ஏங்குன நாட்கள் அதிகம் உண்டு. கடையிலே நான் வேலை செய்வது பார்த்துட்டே இருக்கேன். ஒவ்வொருத்தர் லவர்ஸ் வந்து லவர்ஸ் ஆகட்டும் வீட்டுக்காராகட்டும் வந்து கூட்டிகிட்டு போவாங்க வண்டியில். அப்போ நான் ஏங்கியிருக்கேன், என்னையும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகலையே, ஒரு பூ வாங்கி கொடுக்க ஆள் இல்லையே, ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்க ஆள் இல்லையே, சாப்பிட்டியான்னு கேட்டால் ஓனர் கேட்பாங்க, சாப்பிட்டியா, பல்லு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீ உருவ கேள்வி ஆகட்டும் மனசு கேள்வி ஆகட்டும் நிறைய கிண்டல் நிறைய வலி வேதனை வாங்கியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து நான் சிரிச்சாலும் அதில் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அழுகையை வந்து நான் வந்து இது பண்ணி வச்சிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப அது வந்து கஷ்டமாக இருக்கு. இவ்வளோதான் நான் கஷ்டப்பட்டு வந்தேன். நிறைய கஷ்டத்தை கொடுத்த கடவுள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கடைசியாக மிகப்பெரிய 2 சொத்தை கொடுத்துருக்காரு. ஒன்று வந்து மாமா, ரெண்டாவது வந்து பாப்பா. பாப்பா வந்து எனக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஏன்னா ஒரு சின்ன குறை இருந்தாங்களும் இந்த காலத்தில் வந்து பொட்டை பொண்ணுங்களை வந்து யாருமே வந்து மேரேஜ் பண்ண மாட்டாங்க. என்னடா குறை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. ஆனால் மாமா கிட்ட வந்து என்ன வந்து எதனால அது பிடிச்சிச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நானே சில டைம் சண்டை பிடிச்சிட்டே இருப்பேன், கேட்டுகிட்டே இருப்பேன். உனக்கு நீ வேற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, என்னது கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன் உனக்கு வேற பொண்ணே கிடைக்கல, நீ தான் அதிகமாக படிப்பு படிச்சிருக்கே, நீ போய் கட்டிக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் இல்லை, எனக்கு நீ தான் வேணும்னு சொல்லி எனக்கு கேட்பாரு. ஆனால் எதனால வந்து அவர் வந்து எங்கிட்ட பிடிச்சதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு. நிறைய டைம் வந்து எதுக்குடா நம்ம இருக்கோம், பாப்பா பிறந்தப்பயே வந்து என் மனசை வந்து நிறைய பேர் வந்து நோக்கடிச்சிட்டாங்க. அப்போ கூட நான் வந்து எதுக்குடா நான் இருக்கேன், வேண்டாம், இந்த குழந்தை நான் பெற்றெடுத்தது, ஒரு சில பேர் ஆபாசமாக பேசுகிறாங்களே, வார்த்தைகள் நோகடிக்கிறாங்களே, நான் அழுதுருக்கேன். அப்போவும் நம்ம இருந்திருக்கக்கூடாதுன்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இந்த பாப்பா முகத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து அது எல்லாமே பறந்து போயிடுச்சு. எனக்கு இந்த பாப்பா இல்லைன்னா நான் இல்லை. ஏன்னா ஏன் சாமி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து எப்போ அந்த ஒரு செகண்ட் நான் அந்த முடிவு எடுத்தால் கூட அந்த குழந்தை பின்னாடி அனாதையோட தான் இருக்கும் சொல்லுங்கள். ஆனால் கடவுள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சிருக்காருன்னும் போது நான் மனசை நான் தேத்திக்கிறேன். இன்னமும் கடவுள் வந்து என்ன ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாரு. நான் இப்போ முன்னேறாமல் இருக்கலாம். ஒரு சில பேர் ஆபாசமாக வீடியோஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஆபாசம் வீடியோஸ் பண்ணுறாங்க, கண்ட ஆப்பில் போய் சம்பாதிக்கிறாங்க.
வீடு கட்டுறாங்க, காரு வாங்குறது எல்லாமே இருக்கு. இன்ன வரைக்கும் என்கிட்ட ஒரு குட்டு நகை கிடையாது, காரு கிடையாது, வீடு சொந்த வீடு கிடையாது. உங்களுக்கே தெரியும் மேரிமா வந்து எந்த வீட்டில் இருக்காங்கன்னு. மழை பெஞ்சிருக்கும், மழை பெஞ்சு ஒழுகும். அப்போ கூட எங்கள் வீட்டில் பக்கத்தில் பெரியம்மா இருக்காங்க, வந்து வந்து வீட்டுக்குள்ள வந்து இருன்னு கூட சொல்ல மாட்டாங்க. நாங்கள் அந்த ஓட்டு வீட்டில் தான் நான் இருந்தோம். இதை நான் சொல்லவே இல்லை, ஓட்டு வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் மடியில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூனை, நாய், கோழியெல்லாம் மடியில் வச்சுக்குவோம். ஏன்னா அதுக்கு கீழே விட்டா வீடு ஃபுல்லாக தண்ணி இருக்கும்ல. எங்கள் அம்மா கோரி கோரி ஊற்றிட்டு இருப்பாங்க. அதில் அந்த கோழிங்க நனைஞ்சிடக்கூடாதே அப்படின்றதுக்காக அந்த மழை வெள்ளத்தில் எல்லாம் யாருமே கூப்பிட மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் யாருமே வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க. இதெல்லாமே நான் கடந்து நான் வந்திருக்கேன். ஆனால் அப்பவும் கடவுள் வந்து என்னை கைவிடாமல் நிறைய கஷ்டத்தை கொடுக்குறாரு. ஆனால் கொடுத்தோமே என்னை என்ன ஏதாவது ஒரு காரணத்துக்காக என்னை வச்சிருக்காரு. அதாவது நான் வந்து இது சத்தியம், பாப்பா சத்தியம்னு சொல்கிறேன். நான் நிறைய டைம் வந்து தனிமையில் அழுதுருக்கேன். என்னடா இது வாழ்க்கை, இது ஏன் நம்ம இப்படி இருக்கோம், ஏன் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, எல்லாத்துக்கும் பணக்காரா இருக்காங்க, ஏன் நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், என்னை வந்து எங்கள் அம்மா இந்த மாதிரி வயிற்றுல பிறக்க வச்சுட்டேன்னு சொல்லி அழுதுருக்கேன். அன்பு பாசம் எதுவுமே எனக்கு கிடைக்கல. கிடைக்காம இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். என்ன எதுக்குன்னு வச்சிருக்கேன், எடுத்துக்கங்க கடவுளை எடுத்துக்கங்க. நிறைய டைம் கடவுள்கிட்ட நான் கேட்டிருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிரிப்புக்காக மட்டும்தான் நான் இன்னமும் நான் இருக்கேன். இன்னமும் அந்த கடவுள் வந்து எனக்காக வச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் கடவுள் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நிறைய நினைக்கிறேன். இன்னுமே வீடியோ போடுறா, சம்பாதிக்கிறா, வீடியோஸ் போட்டு சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. நான் பட்ட கஷ்டங்கள் எனக்கு மட்டும்தாங்க தெரியும். இன்னமும் அந்த பாப்பாக்காக மட்டும்தான் நான் இருக்கேன். பாப்பா பிறந்தப்பையும் நிறைய பேர் பேசுனாங்க, பிடிக்காதவங்களாம் என்னை பேசுனாங்க, குழந்தைய பேசுனாங்க. இதுவும் கடந்து போட்டுன்னு எல்லாத்தையுமே நான் தாண்டி வந்தேன். எனக்கு கிடைக்காத பாசங்கள், அதனால பாப்போம் நான் டெய்லி வீடியோஸ் காட்டுறது என்ன அப்படின்னா, எனக்கு தான் எந்த ஒரு பாசம் கிடைக்கல. அப்பா இருந்திருந்தோம் அப்படின்னா, அப்பா எனக்கு அதை வாங்கி கொடுங்க பாப்பா, இதை வாங்கி கொடுங்க பாப்பா, நோட்டு வாங்கி கொடுப்பான்னு கேட்டிருப்போம் இல்லையா? என்னதான் பெண் குழந்தைங்க என்னைக்குமே வந்து அப்பாட்ட தானே செல்லமா இருப்பாங்க. அதே மாதிரி அது கேட்க கூட எனக்கு ஆள் இல்லை. அப்ப அந்த டைம்ல அம்மாட்ட நான் என்னென்னு கேட்க முடியும்? ஹாஸ்டல்ல இருந்தேன். அதனால எனக்கு பாசம் அம்மாட்ட இருந்து பாசம் போயிடுச்சு. அப்பவும் பாசம் கட்ட ஆள் இல்லை. பாத்திரங்கள் வேலை செய்யும் போதும் பாசம் இல்லை. கடை, வீடு, இதுதான். இதை விட்டு எனக்கு வெளி உலகன்றது சத்தியமா எனக்கு என்னன்னே தெரியாது. அப்பாவுக்கு என்னைக்குமே வந்து பெண் குழந்தைங்க மேல வந்து ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வந்து என் விஷயத்துல அப்படி நடக்கல. மாமா வந்து பாப்பா கொஞ்சம் போது எனக்கு தெரியுது. அப்பா உண்மையிலுமே வந்து எனக்கு தான் அந்த பாசம் கிடைக்கல. பாப்பாவுக்கு வந்து நிறைய பாசங்கள் கிடைச்சிருக்கு. அப்பா பாருங்க, எப்ப பார்த்தாலும் வந்து மாமா வந்து பாப்பா வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சிட்டே தான் இருப்பாங்க.